ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். அதுவும் பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை தான் சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக அவங்கள வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நாள் அப்படின்னு அமாவாசையை வந்து சொல்லலாம். அதாவது மாதம் மாதம் அமாவாசை திதிகள் வந்தாலுமே கூட வருடத்தில் ஒரு சில அமாவாசைகள் ரொம்பவே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அமாவாசைகளாக இருக்குது. அதில் தை மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த அமாவாசைகளை எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கடகமராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டிற்கான அமாவாசை, அதாவது முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ அமாவாசை முழுவதுமாக புதன்கிழமை அனுஷ்டிக்கப்படுது. இருந்தாலுமே கூட அந்த திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் அப்படின்னா 28ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8:10 வந்து ஆரம்பமாகுது. அடுத்த நாள் 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்க போகுது. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா யமகண்டமாகவும், பகல் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் ராகு காலமாகவும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நேரங்களையும் தவிர்த்துட்டு நீங்கள் அதுக்கு பிறகு உங்களுடைய தர்ப்பண முறைகளை எல்லாம் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க பொதுவாக உச்சி காலத்திற்கு முன்னாடியே வந்து கொடுத்துடணும். அதுதான் வந்து நியதியும் கூட. ஸோ இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த தை அமாவாசையில் நம்ம செய்யும் பொழுது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அமாவாசைகளில் முக்கியமான அமாவாசையாக இருக்கக்கூடிய தை அமாவாசைக்கு நிறைய சிறப்புகளானது இருக்குது. முன்னோர்களை வழிபாட்டிற்கு ஏற்ற இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றது அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்லை. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் தலத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது தான் இந்த தை அமாவாசை. இந்த அமாவாசைக்கும் திருக்கடையூருக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் சிவபெருமான் காரண சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்ததும், அன்னை அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை என்று தான் முழு நிலவை வந்து காட்டியது. இது எல்லாமே திருக்கடையூரில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் திருக்கடையூரில் தை அமாவாசையில் விழா கோலம் எடுத்து ரொம்ப உற்சாகமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அமாவாசை அப்படின்றது என்ன அப்படின்னா, அமாவாசையை முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். இதில் சமஸ்கிருதத்தில் அமா அப்படின்னா ஒன்று சேருவதும் அப்படின்னும், வாசையே அப்படிங்கிறது வசிக்கிறதும் பொருள்படும். அதாவது அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் இந்த அமாவாசை நாள் மாதத்தினுடைய மத்தியில் வரக்கூடிய திதியாக இந்த டைம் வந்திருக்கு. ஸோ தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை. கண்டிப்பாக இந்த அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் நிச்சயம் தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அதாவது இது ஒவ்வொருவருடைய மகனுக்கும் இருக்கக்கூடிய தலையாத கடமைகளில் ஒன்று. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து உங்களுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக இருப்பாங்க. ஸோ இந்த நாளில் மேலும் குலதெய்வ வழிபாடு செய்யறது இன்னுமே கோடி புண்ணியத்தை வந்து பெற்றுக் கொடுக்கும். மேலும் அன்றைய தினத்தில் தவறாமல் உங்களுடைய பித்ருக்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது அவங்களுடைய மனம் குளிர்ந்து நல்ல ஒரு ஆசைகளை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. முன்னோர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு ஏற்ற ஒரு அமாவாசையாக இந்த தை அமாவாசை வந்து பார்க்கப்படுது. பித்ருதோஷம் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் இந்த அமாவாசை. ஸோ யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே கூட இந்த அமாவாசை அப்படிங்கிறது மிகப்பெரிய அமாவாசை. அதாவது மற்ற அமாவாசைகளில் நீங்கள் விரதம் இருந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் பரவாயில்லை, இந்த அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக வழிபாடுகள் வந்து செய்யணும். இவற்றில் தை அமாவாசை அப்படிங்கிறது தான் தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையில் இருக்கக்கூடிய உத்தராயண காலத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை. ஸோ இந்த டைமில் நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா பித்ரு சாபம் எல்லாம் நீங்கி நமக்கு அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ தவறாமல் இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. ஒருவேளை இது போல் வழிபாடுகள் செய்வதும் தர்ப்பணம் கொடுப்பதும் என்ன காரணம் அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ அதாவது ஒருவர் இறந்த பிறகு அவங்களுடைய ஆன்மா பார்த்தீங்கன்னா உடல்ல இருந்து பிரிஞ்சு போயிடுது. அப்படி பிரிந்த அந்த ஆன்மாவானது தன்னுடைய பயணத்தை உடல்ல இருந்து எடுத்து பரலோகத்துக்கு தான் முதல் பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி போகும் பொழுது ஆன்மா முதல்ல முன்னோர்களுடைய உலகமாக இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை தான் வந்து அடைவாங்க. ஸோ அவங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவி எடுக்கக்கூடிய வரைக்கும் பித்ருலோகத்திலே தான் அவங்க வந்து தங்கியிருப்பாங்க. அப்படி அவங்க இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஆன்மாக்களுக்கு பசி, தாகம் எல்லாமே ஏற்படும். ஆனால் உடல் இல்லாததுனால அதெல்லாம் அவங்களால வந்து எடுத்துக்க முடியாது, சாப்பிட முடியாது. இப்படிப்பட்ட தருணத்தில் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக தான் அவங்க முந்தைய வாழ்விடமாக இருக்கக்கூடிய பூமிக்கு வந்து வருவாங்க. ஸோ அப்படி வரும் பொழுது அவங்களுக்கு இங்கே வழிபாடுகள் செய்து தேவையான விஷயங்களெல்லாம் செய்து பிடித்தமான உணவுகளை எல்லாம் படைத்து வைக்கும் பொழுது அவங்க அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு நல்ல ஒரு பசித்தாகம் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமானது கிடைக்கும். கண்டிப்பாக இந்த நாளில் அவங்க இங்கே வரும் பொழுது அவங்களுக்கு தேவையான மந்திரங்கள் எல்லாம் உச்சரித்து சடங்குகள் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இதனால் அவங்களுடைய பசிதாகம் எல்லாம் தீர்ந்து மனம் மகிழ்ந்து சந்ததிகளை வந்து அந்த ஆத்மா வந்து வாழ்த்திட்டு போகிறாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது போல் முன்னோர்கள் வந்து யாரும் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க.
அந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைகளில் வந்து நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்லாம் வரைமுறைப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றிலாம் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க கடகம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் நிறைய காரியங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை கோர்ட் கேஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குது, வழக்குகள் ஏதாவது நடந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் கிடைக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் வந்து இருக்கலாம். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளும் இருக்குது, எதிர்பாராத அளவுக்கு பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னேற்றத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடையுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்காதுங்க. ஸோ புதுசாக பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கூட இந்த நாட்களில் உங்களுக்கு ஏற்படலாம். நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஏன்னா அஷ்டமத்து சனியானது விலகப் போகுது இல்லையா? ஸோ அதனால் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் நடக்க ஆரம்பிக்கும். புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனால் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ இந்த நாளையே உங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரும். அதனால் மூன்றாம் நபருடைய தலையீடை முடிந்த அளவுக்கு வந்து அனுமதிக்காதீங்க. மேலும் இந்த நாட்களில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமும் கூட. அதே போல் மாதத்தினுடைய பிற்பாதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வந்து கிடைக்குங்க. ஸோ பிள்ளைகள் வகையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெருமைகளானது கிடைக்கும். ஸோ அவங்க ஏதாவது ஒன்று சாதித்து உங்களுக்கு மிகப்பெரிய பெருமைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் நிறைய உதவிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்கும். மேலும் அவங்கள ஒரு சிலர் மூலமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சுப நிகழ்ச்சிகளில் அதிக அளவு நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கிறது அவசியமானது. இதே போல் கடகராசியுடைய அன்பர்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த நாட்களில் மேலும் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் வேலை செய்வாங்க இல்லையா, அவங்களையும் கொஞ்சம் அனுசரணையாக நீங்கள் நடந்துக்கோங்க. அப்போ தான் வந்து சிறப்பாக இருக்க முடியும். கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக்கோங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உயர் அதிகாரிகளோட பேசும் பொழுது பொறுமையோடும் நிதானத்தோடும் வந்து இருக்கணும். இதெல்லாம் வந்து கடைபிடிச்சிக்கோங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ போட்டிகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் வியாபாரம் சூடுபிடிக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சிலருக்கு வியாபார விஷயமா வெளியூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் எல்லாரையுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். ஆனால் இந்த நாட்களில் இன்னும் ஒரு சில நாட்கள் கடந்து வந்தது அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய மனதுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நான் வீட்டில் இல்லைங்க, நான் வேலைக்கு போகிறேன், கடகராசி என்பராக இருக்கேன், வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அலுவலகத்தில் நீங்கள் பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும்.
நிறைய பொறுப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த பொறுப்புகளை நீங்கள் வெற்றிகரமாக வந்து வழிநடத்தணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்துங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மற்றும் வெங்கடாச்சலபதி தான். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் விஷ்ணு சகஸ்கரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் எல்லாம் பாராயணம் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படும். இந்த பதிவுல தை அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகராசி நண்பர்கள் சந்திக்க போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.